10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பீகார் மாநிலம் ஹாஜிபூரில் கன்வர் யாத்திரைக்கு சென்ற பக்தர்களின் வாகனம் மீது உயரழுத்த மேல்நிலை மின்கம்பி உரசியதில் 9 பேர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தனர். வடமாநிலங்களில் ஸ்ரவண மாதத்தில் கங்கை நதியிலிருந்து புனித நீர் எடுத்து வந்து தங்கள் பகுதியில் உள்ள சிவபெருமான் கோவில்களில் பக்தர்கள் அபிஷேகம் செய்வார்கள். அது கன்வர் யாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. பீகாரின் சோனேபூர் என்ற பகுதியில் உள்ள பாபா ஹரிஹர்நாத் கோவிலுக்கு அபிஷேகம் செய்வதற்காக 10க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வாகனத்தில் சென்றனர். சுல்தான்பூர் கிராமம் அருகே வாகனம் வந்தபோது உயரழுத்த மேல்நிலை மின்கம்பி மீது உரசியது. இதில் மின்சாரம் தாக்கியதில் 9 பக்தர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இருவர் காயமடைந்தனர். தகவல் அறிந்த மீட்புப் படையினர் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த விபத்து குறித்து காவல்துறை விசாரணை செய்து வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் கன்வர் யாத்திரைக்கான பிரத்யேக வழியில் வாகனம் செல்லாதது தெரியவந்துள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தோருக்கு இரங்கல் தெரிவித்த ஐக்கிய ஜனதா தள தலைவரும் மாநில முதல்வருமான நிதிஷ்குமார் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்துள்ளார். மேலும் கன்வர் யாத்திரை செல்லும் பக்தர்கள் கன்வர் யாத்திரைக்கான பிரத்யேக வழியில் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.